மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வரும் 16ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. புதிய கல்விக் கொள்கையில் இருந்து முரண்படும் தமிழகத்திற்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். நாட்டில் தமிழ் உள்ளிட்ட தாய்மொழியில் தேர்வு, எதிர்கால மாணவர்களுக்கு ஒழுங்கான கல்வி திட்டம் உருவாக்குவதையெல்லாம் உங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்க்கிறீர்களா என்று கேட்டிருந்தார். இதற்கு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிலளித்துள்ளார். அதில் தமிழகம் 1930களில் துவங்கி 1960கள் வரை பல போராட்டங்கள் வாயிலாக தமிழின் உரிமையை பாதுகாத்துள்ளது. அதே சமயம் இளைஞர்கள் ஆங்கில புலமை பெற்றிருப்பதையும் விரும்புகிறது. அதனால் இதுவரை இருமொழி கொள்கையில் உறுதியாக உள்ளது. அதன்படியே தமிழகத்தில் கல்வி கற்பிக்கப்படுகிறது. மத்திய அரசு தேர்வுகளையும் தமிழில் நடத்த தமிழகம் வலியுறுத்துகிறது. என்ஜினியரிங், மருத்துவ படிப்புகளுக்கான பாடங்களையும் தமிழில் மொழிபெயர்த்து நாட்டில் முன்னிலையில் உள்ளது. புதிய கல்விக் கொள்கையில் எங்களின் கொள்கைக்கு வலுச்சேர்க்கும் திட்டங்களை தமிழகம் ஏற்கனவே செயல்படுத்துகிறது. ஆனாலும் மும்மொழி கொள்கை, சில பாடத்திட்டங்களில் மாற்றம் உள்ளிட்டவற்றை மட்டுமே எதிர்க்கிறது. இதற்காக ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சமக்ர சிக்ஷா நிதியை இதனுடன் இணைத்து நிறுத்தி வைக்காமல் அரசியலமைப்பு சட்டத்திற்கு இணங்கி விடுவிக்க வேண்டும். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு மிரட்டல் விடுத்து பணம் பறிக்க முயன்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தரமான கல்வி திட்டம் தமிழக மாணவர்களுக்கு கிடைத்துவிட்டால் திராவிட மாடல் எனும் மாயை உடைந்து சிதறிவிடும் என்ற பயத்தில் தேசிய கல்விக் கொள்கையை முதலமைச்சர் stalin எதிர்க்கிறார் என்று தமிழக பாஜக தெரிவித்துள்ளது. மேலும் அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், நிதி மறுக்கப்படுகிறது என்பதை விட முதலமைச்சர் stalin தன் அரசியல் லாபத்திற்காக தமிழக மாணவர்களின் சிறந்த எதிர்காலத்தை புறக்கணிக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் மற்ற திட்டங்களை செயல்படுத்த மறுத்துவிட்டு அதிலிருக்கும் ஒரு திட்டத்திற்கு மொத்த நிதியை கேட்பது எந்த வகையில் சரி? கடந்த ஆண்டு அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த நிதியில் எவ்வளவு செலவழிக்கப்பட்டு உள்ளது என்பதை முதலமைச்சரால் விளக்கி கூற முடியுமா? தமிழகத்தில் 10 வயது மாணவர்கள் தமிழில் எழுத படிக்க தடுமாறும் நிலை உருவாகியுள்ள வேளையில் தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கும் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதன் காரணம் என்ன?
எளிய பின்புலமுள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேசிய கல்விக் கொள்கை வாயிலாக இலவசமாக பிறமொழி கற்கும் வாய்ப்பு கிடைக்கையில் அதற்கு முட்டுக்கட்டை போட்டு அந்த வாய்ப்பை தட்டி பறிப்பதுதான் ஒரு மாநில முதல்வருக்கான இலக்கணமா? மேலும் அரசு பள்ளிகள் ஆசிரியர் பற்றாக்குறையால் திணறுவதும், பள்ளி மாணவர்களை கழிப்பறைகளை கழுவும் அவல நிலையும், இடிந்து விழும் மேற்கூரைகளால் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர்கள் அஞ்சுவதும் முதலமைச்சருக்கு தெரியுமா? இவ்வாறு சீர்குலைந்துள்ள தமிழக பள்ளிக்கல்வித்துறையால் அரசு பள்ளி மாணவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதை கண்டுகொள்ளாமல் இருக்கும் முதல்வர் அனைவருக்கும் சமமான தரமான கல்வியை வழங்கும் தேசிய கல்விக் கொள்கையை கண்மூடித்தனமாக எதிர்ப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளது. பேச்சுவார்த்தை என்ற பெயரில் ஆசிரியர்களை திமுக அரசு ஏமாற்றுகிறது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் எனப்படும் தமிழக துவக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு ஒருநாள் வேலைநிறுத்தம் மேற்கொண்டுள்ளனர். ஆசிரியர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி 15 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்களுடன் பேச்சு நடத்துவதாக கூறி அரசு ஏமாற்றியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், மத்திய அரசு புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. தமிழக அரசோ பழைய ஓய்வூதிய கோரிக்கையை பரிசீலிக்க கூட முன்வரவில்லை. ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் தமிழக அரசு எந்த அளவுக்கு கிள்ளுக்கீரையாக மதிக்கிறது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டு என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களுக்கான தரவரிசை பட்டியலை வருவாய் மற்றும் பயணிகள் வருகை அடிப்படையில் ரயில்வே வாரியம் வெளியிட்டுள்ளது. இதில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் 3ஆம் இடத்தில் உள்ளது. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர் பயன்படுத்தும் குடும்பங்களின் ஒருநாள் எரிபொருள் செலவு 5 ரூபாயாகவும், உஜ்வாலா திட்ட பயனாளிகள் அல்லாத குடும்பங்களுக்கு செலவு 12 ரூபாயாகவும் உள்ளதாக மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சார்பில் வாதிட 6 மூத்த வழக்குரைஞர்களை கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல்களாக அரசு நியமித்துள்ளது. இவர்கள் 3 ஆண்டு காலம் பதவி வகிக்க உள்ளனர். இதற்கு மத்திய அமைச்சரவையின் நியமன குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜம்மு மற்றும் காஷ்மீரின் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதி அருகே எல்லை பாதுகாப்பு படையினர் ரோந்து மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை 2:35 அக்னூர் பகுதியில் முன்னறிவிப்பின்றி எல்லைப் பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. உடனடியாக BSF வீரர்களும் இதற்கு பதிலடி கொடுத்தனர். பாகிஸ்தான் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் BSF வீரர் ஒருவர் காயமடைந்துள்ளார் என BSFஇன் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார்.